ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இப்போ பாருங்கள், நம்ம சப்ஸ்கிரைபர் எல்லாத்துக்கும் ஒன்று சொல்கிறேங்க. நம்ம சேனலில் சக்திவேல் அண்ணன் அப்படின்ட்டு கமெண்ட் பண்ணிகிட்டு இருந்தார். அவர் போகிற கமெண்ட்டுக்கு எல்லா கமெண்ட்டுக்கு என்னால் ரிப்ளை கொடுக்க முடியல. அதனால் வந்து அவர் வேறு சேனல் பார்க்குற போயிட்டார். அது வந்து அவருடைய விருப்பம், அதையெல்லாம் நான் கேட்க விரும்பலை. நீங்கள் வந்து ஒவ்வொன்றா சொல்லி சொல்லி இது பண்ணிகிட்டு இருக்காதீங்க. வேறு ஒரு காரணம் இல்லை. இல்லை மனிஷுக்கு நீங்கள் அவர் கமெண்ட் பண்ணுறனால தான் நீங்கள் அவருக்கு ரிப்ளை பண்ண மாட்டேங்கன்னு கேட்குறீங்க. அப்படிலாம் கிடையாது. அவர் வந்து அங்கே அந்த சேனல் பார்க்க போயிட்டார்ல, எனக்கு கிடையாது. அவர் விருப்பம். அவர் அப்படி பார்த்து ஏகப்பட்ட சேனல் பார்த்துட்டு தான் இருக்கிறாரு, அது எனக்கு தெரியும். அதுக்கு வேண்டியெல்லாம் நம்ம அவர் சேனல் பார்க்குறாங்க, நம்ம சேனல் இப்போ பார்க்கலின்னு நம்ம அப்படிலாம் நான் கோவப்பட மாட்டேன். அவங்க தனிப்பட்ட விருப்பம் அது. அவர் கமெண்ட்டுக்கு பதில் அளிக்க முடியாதனால போயிட்டார். அதுக்காக நீங்கள் வந்து ஒவ்வொன்றும் சொல்லாதீங்க. அப்புறம் என்னைய வந்து தவறாக பேசுனால தான் நான் வந்து அவர் சேனலை வந்து நான் ஐடி நியூஸர் போட்டேன். நீ வந்து எனக்கு கமெண்ட் பண்ண முடியாது, வேற எல்லாம் எந்த விஷயமே கிடையாது. என்னைய பச்சோந்திங்காட்டி தான் எனக்கு வந்து எனக்கு கோபம் வந்துடுச்சு. அதனால் அவர் சரி நீ அவர் நம்ம சேனலில் இருக்கக்கூடாது, நம்பரையே நம்ம என்னையவே தவறாக பேசுனா அப்புறம் நாம் எப்படி என் சேனலை வந்து அவரை நான் இது பண்ண முடியுன்ட்டு அவர் சேனலை வந்து நான் லாக் பண்ணிட்டேன். அதனால் அவர் வந்து கமெண்ட் பண்ண முடியாது. நீங்கள் இது எல்லாமே தெரிஞ்சுங்க. உனி மறுபடியும் சக்திவேலானா கமெண்ட் பண்ணுறதில்ல கவனிச்சிங்களா அப்படிலாம் கேட்காதீங்க. அவர் கமெண்ட்டு அவர் நினச்சாங்க கூட என்னுடைய சேனலை வந்து கமெண்ட் பண்ண முடியாது. நான் லாக் பண்ணிட்டேன். வேறு இதுலேருந்து வந்தால் பண்ணுதான். அவர் சேனல் வந்து நான் இனிமேல் எந்த கமெண்ட்டு வராது, அந்த அளவுக்கு லாக் பண்ணி வச்சுட்டேன். சரி ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து நல்ல சப்ஸ்கிரைபர் வந்து நல்ல விதமாக போடுறீங்க, அதை அவங்கள நினச்சி ரொம்ப சந்தோஷப்படுறேன். இந்த பேட் கமெண்ட் போடுறீங்க கொஞ்சம் நிறுத்திங்கப்பா. ஏப்பா இப்படி பண்ணுறீங்க? உங்களுக்கு குழந்த குட்டி பிள்ளைங்க எல்லாமே இருக்குது. இந்த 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 பேட் கமெண்ட் எதுக்கு போடுறீங்க? சரி ஃப்ரெண்ட்ஸ், நீ பேசுறதுக்கு ஒன்றும் இல்லை. நெக்ஸ்ட் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.